நம்ம இப்போ வந்து கேரளா ஸ்டைலில் மீன் பொளிச்சது நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் மீன் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த மீன் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணிடுங்க. நல்லா க்ளீனாக எல்லா மீனையும் நல்லா கோடு போட்டு வச்சுருங்க. நல்லா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோ மீன் வேணுமோ அவ்வளோ மீன் நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். நான் மீனுக்கு வேணுங்கிற அளவுக்கு மசாலா இது பண்ணிக்கிடுவோம். இந்த மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள், அதுக்கேற்ற மாதிரிக்கு மஞ்சள் பவுடர். நான் எப்பயுமே வந்து மீன் பொரிக்கும் போது அதில் வந்து கருவேப்பிலை பொடி போட்டு பொரிப்பேன். அது கருவேப்பிலை பொடி ஒரு ரெண்டு சும்மா ரொம்ப போட வேணாம், கொஞ்சம் இதை எடுத்து வச்சுக்கணும். இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம இந்த மீனில் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மீனில் அப்ளை பண்ணிக்கிற வேண்டியதுதான். கொஞ்சம் நம்ம வந்து இந்த இதில் வந்து ஆயில் போட்டுக்கிறேன் நான். தண்ணியை விட நம்ம ஆயில் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் வந்து இதில் ஆயில் போட்டு நான் பிசைஞ்சு மீனில் அப்ளை பண்ணிக்கிறேன். நம்ம மீன் பொரிச்சதுக்கு நம்ம மீன் வந்து நல்லா மசாலா தடவி வச்சாச்சு. நம்ம இதை பொரிச்சிருவோம். இப்போ நம்மளோட தோசைக்கல் நல்லா சூடான உடனே இதில் ஆயில் போட்டுக்கிடுவோம். அது நல்லா சூடாகட்டும். இந்த இதில் நம்ம மீனெல்லாம் போட்டுருவோம். மீன் நல்லா பொரியட்டும். நல்லா பாருங்கள், மசாலாலாம் நல்லா உள்ளுக்குள்ள இது பண்ணி நல்லா பொரிய வச்சுருவோம். நம்ம இதுக்கு ரொம்ப மொறுமொறுன்னு பொரிக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் பொரிக்கணும். ஏன்னா நம்ம திருப்பி நம்ம வந்து வாழை இலைக்குள்ளார இதை வச்சு நம்ம கட்டி நம்ம திருப்பி நம்ம வந்து வேக வைக்க போகிறோம், பொரிக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா செவந்தா போதும். பாருங்கள், இப்போ நம்ம மீனை பிரட்டி போட்டுருவோம். நல்லா இப்படி பெரிய மீனாக முழு மீனாக வாங்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப முள் இல்லாத மீனாக வாங்கினா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கொஞ்சம் இப்படி இது பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இவ்வளவு நல்லா வதங்கினா போதும். இதில் வந்து நான் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் நல்லா வதங்கிடட்டும்.
இந்த தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். நம்ம மீனுக்கு வேணுங்கிற மீனுக்கு வந்து உப்பு போட்டுட்டோம். இந்த இதுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். அதில் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுருவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருவோம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுருவோம். இது கொஞ்சம் நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கிடட்டும். இதை வந்து அவங்கவுங்களுக்கு தேவைக்கு அளவுக்கு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. எவ்வளோ மீன் வச்சுருக்கிறீங்களோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம இது பண்ணிக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். கலருக்காக நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லியும் நம்ம சாதாரண மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் நான் போட்டுறேன். போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு அந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலில் இது வேகட்டும். இந்த தேங்காய் பால் தான் இதில் வந்து ரொம்ப டேஸ்ட்டு. இதில் வந்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்ம மூடி வச்சுருவோம். நம்ம ஒரு மூடி போட்டு வே மூடி வச்சுருவோம். நல்லா எல்லாமே மசியட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு. இவ்வளோ கெட்டியாக இருந்தால் போதும். அப்போ தான் நம்ம மீனில் வந்து இலைக்குள்ளே வச்சு நம்ம வைக்கும் போது வடியாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு பண்ணி வச்சுக்கிடுவோம். போதும். நல்லா நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவில் நம்மளுக்கு இது போதும். நம்ம இப்போ வந்து மீன் பொளிச்சதுக்கு நம்ம இலையை வந்து கொஞ்சம் அடுப்பில் வந்து லேசாக வாட்டிக்குவோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா மடிக்க வரும். கொஞ்சம் இது பண்ணிக்குவோம். ரெண்டு பக்கமும் கொஞ்சம் மாற்றி மாற்றி காமிச்சோம்னா கொஞ்சம் அப்படியே ஒரு ஆயிலிங்காக வரும். ஒரு ப்ளஸ்ஃபுல்லாக இருக்கும் மடிக்கிறதுக்கு. இல்லாட்டா நேரம் அப்படியே கிழிஞ்சிரும். அதுக்காக நம்ம வேணுங்கிறதுக்கு நம்ம வந்து அடுப்பில் வச்சு நல்லா சுட்டுக்கணும். கொஞ்சம் ஆயிலிங் வருது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வச்சா போதும், ரொம்ப கருகிற போகுது. மீன் பொளிச்சது செய்கிறதுக்கு இந்த இலையை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நம்ம இது பண்ணிக்கிட்டோம். இந்த இதை நல்லா தண்ணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு இதில் ஒரு கரண்டி நம்ம எவ்வளோ பெரிய மீன் இருக்கோ அந்த மீனுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கிடுவோம், அப்ளை பண்ணிக்கிடுவோம். இந்த ஃபிஷ்ஷை இந்த மீன் எடுத்து இதில் வச்சிடுவோம். பொரிச்சு வச்ச மீன் எடுத்து அது மேலே வச்சுட்டு திருப்பி அது மேலே வந்து நம்ம அந்த மசாலாவை அது மேலே அப்ளை பண்ணிடுவோம். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே மடிச்சிடுவோம். இந்த இலையை வந்து சுட்டதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ம வளைஞ்சு கொடுக்கும். நம்ம இது பண்ணிக்கிடுவோம்.
இந்த குழம்பு வந்து வடிஞ்சிராமல் அழகாக நல்லா மடிச்சுக்கிடுவோம். மடிச்சுட்டு இந்த நார், நம்ம அந்த வாழை இதில் நார் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு முதல் இதை வந்து நல்லா கட்டிடுவோம். அப்படி நல்லா இறுக்கி நம்ம கட்டிடுவோம். கொஞ்சம் நார் பெருசாக எடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். குட்டியாச்சு. ஒரு இது கட்டிக்குவோம். அதே மாதிரி சைட்லேயும் ஒன்று கட்டிடுவோம், அவுந்துராமல் இருக்க. அவசரம் இல்லாமல் மெதுவாக இந்த இலை வந்து இலை வந்து இலை கிழிஞ்சிராமல் பார்த்து நம்ம இது பண்ணிக்கிடுவோம். இவ்வளோதான். நம்ம வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கிடுவோம். இப்போது வச்சுட்டு இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிடுவோம். தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு நம்ம இந்த இதை கட்டி வச்சுருக்குறோம் இல்லையா, இதை அப்படியே இதுக்குள்ளார வச்சுருவோம். வச்சுட்டு மூடிடுவோம். கொஞ்ச நேரம் மூடி இருப்போம். நம்ம வந்து இந்த இதை உள்ளார வச்சுருக்கோம் பாருங்கள், இதை அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சு நம்ம மூடிடுவோம். மொதல் எடுத்ததை பார்ப்போம். இப்போது பாருங்க, சுடு பாருங்க, சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம கட் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், மீனுக்குள்ளர நல்லா அந்த எசன்ஸ்லாம் இறங்கி ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், அழகாக. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.
நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.